மனதில் எழக்கூடிய ஒரு நம்பிக்கை நமக்கு உற்சாகத்தை தரக்கூடியதாக இருக்குது. அந்த நம்பிக்கை சாந்தமும் சமாதானமும் நல்லது நடக்கும் என்ற ஒரு உறுதியும் நம்முள் கிடைக்கிறது. சுயமாக நாம் ஒரு காரியத்தை நம்பும் பொழுது யாருடைய உதவியும் இல்லாமல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எண்ணம், நடக்கும் என்ற அந்த எண்ணம் என்ற அந்த ஒரு நம்பிக்கை அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு போதுமானதாக உள்ளது. அந்த நம்பிக்கை நம்மீது கிடையாது. சில நேரம் அது கண்மூடித்தனமான நம்பிக்கையாகவும் உள்ளது. அதாவது அந்த நம்பிக்கை என்ன என்று தெரியாது, ஆனால் நடக்கும் என்பது மட்டும் நமக்கு தெரியும். நிச்சயமாக ஏதோ நடக்குது. ஆக நடக்கவிருக்கும் அந்த சூழல் மனதில் நம்பிக்கையாக வரும் பொழுது அந்த நம்பிக்கை தான் நம்மளுடைய எதிர்காலமாக இருக்குது, நம்மளுடைய வாழ்க்கையாக இருக்குது. யார்கிட்டையும் போய் கேட்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. யார்கிட்டையும் போய் நம்ம ஜோசியம் பார்க்குறதும் நம்ம எதிர்காலத்தை பற்றி கேட்க வேண்டியது அவசியம் இல்லை. நமக்கு அது உணர்த்தப்படுது ஒவ்வொருவருக்கும். அந்த உணர்வாக நமக்குள் அறிவிக்கப்படுது. நம்பிக்கை வரும்பொழுது அது நன்மையாகத்தான் இருக்கும். நன்மையின் மீது தான் நம்பிக்கை, கெட்டதுக்கு நம்பிக்கை தேவையில்லை. அது சூழ்ச்சியில் இயங்கக்கூடியது. அந்த நம்பிக்கை இழக்கும் பொழுது அது அவநம்பிக்கையாகிறது. அந்த அவநம்பிக்கையானது மனதிற்கு சோர்வு கொண்டு வர்றது, கஷ்டத்தை கொண்டு வர்றது, துக்கம். அந்த எதன் மீது நாம் நம்பிக்கை இழக்கிறோமோ ஒரு காரியத்தின் மீது, அப்பொழுது தான் நமக்கு அனைத்து நோய்களும் உருவாகுது. நடக்கவே நடக்காது என்ற எண்ணமும். இங்கு நாம் தீர்மானிப்பவர்கள் அல்ல என்ன நடக்கணும். ஆனால் நல்லது நடக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணம் தான் அந்த நன்மையை பெற்றுத்தருது. அந்த எண்ணமே இல்லை, நமக்கு நன்மையே நடக்காது என்று நாம் எந்த அளவுக்கு அதன் மீது அவநம்பிக்கை கொள்கிறோமோ, எந்த காரியமானாலும் சரி, ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறப்பு வரை எந்த காரியத்தையும் தீர்மானிக்கப்படும் முன்பு அவர்கள் அதை விரும்பாமல் அது நடப்பதில்லை. ஒரு காரியம், ஒரு எண்ணம் அது வந்த பிறகுதான் அந்த காரியம் நடக்குது. அப்போது அந்த எண்ணத்தின் மீது நம்பிக்கை கொள்ளுதலும், அந்த எண்ணம் உணர்வாக நமக்கு அது அமைதியை தரக்கூடியது அப்படின்னும் பொழுது அது நிச்சயமாக இறைவன் அதை பொறுப்பேற்று கொண்டான். இது இறைவனுடைய காரியமாக இருக்குது. நம்மளுடையதெல்லாம் நாம் எதிர்காலத்தை கணிப்பது கிடையாது. எதிர்காலத்தின் பற்றின அறிவு நம்மக்கிட்ட இல்லை. இன்றைய அறிவும் நம்மக்கிட்ட கிடையாது. இன்றைய அடுத்த நொடி, அடுத்த சில மணி நேரங்கள் எப்படி இருக்கும் என்றும் நமக்கு தெரியாது. ஆக எதுவுமே தெரியாத பொழுது நம்மை வழி நடத்துவது இறைவன் மட்டும்தான் என்பதை நம்ம கவனமாக சிந்திக்கணும், புரிஞ்சிக்கணும். இது நமக்கு உணர்வின் பக்கம் திரும்புவதற்கு வழிவகுத்து. நம்பிக்கையே என்னன்னு தெரியல, ஆனால் ஏதோ நல்லது நடக்கும் என்று அது உறுதி நமக்குள் இருந்தாலே பெரும்பான்மையான காரியங்கள் நடந்து விடுகிறது. அது நம்மால் அல்ல, அந்த நம்பிக்கை அளித்தது இறைவன், அந்த நம்பிக்கையை பாதுகாத்து கொண்டது இறைவன். அந்த குணங்களின் அடிப்படையில் அந்த காரியங்கள் செயல்படுது. நன்மைக்கு நன்மை, நன்மைக்கு நன்மை என்பது நல்ல மனநிலையில் இருக்கும் பொழுது நல்ல காரியங்கள் நடக்குது. நல்ல the presence of mind, அதாவது நம்மளுடைய இப்போ இந்த சூழ்நிலையில் மனது எப்படி இயங்குது, அமைதியாக இருக்கா, நல்லபடியாக இருக்கா, நம்பிக்கையோடு இருக்கா, இதன் அடிப்படையில் இனி வரக்கூடிய காலம் அமைய இருக்கு. ஆக அது நிராசை பற்றவிட வேண்டாம். இறைவனிடம் பொறுப்பேற்படுத்தி கொண்டே வாருங்கள். திரும்ப திரும்ப எந்த அளவுக்கு அந்த மனது பின்னடைவடையுதோ மீண்டும் மீண்டும் நாம் இறைவன்கிட்ட அதை பொறுப்பேடுத்தும் பொழுது அது இறைவனுடைய ஆகிறது. நமக்கு மனதிற்கு பாதிப்பு வராத வகையில் அந்த காரியம் நடக்கவிருக்கு. நடக்குமா நடக்காத அந்த சந்தேகத்துக்குள்ளும் நாம் போக வேண்டாம். விருப்பம் வைக்கிறோம், அந்த விருப்பம் இறைவன்கிட்ட ஒப்படைக்கிறோம், அது நம்பிக்கையை பெற்றுத்தருது. அந்த நம்பிக்கையோடு நாம் பாதுகாக்கப்படுறோம், அந்த மனநிலை பாதுகாக்கப்படுது. இதுதான் மிக மிக அவசியம். இது நடந்தால் தான் எனக்கு நிம்மதி, இந்த காரியம் நடந்தால் தான் நான் உயிர் வாழ்வேன், இது நடக்கலைன்னா எனக்கு உயிரே போன மாதிரி ஆயிரும். இப்படிப்பட்ட வார்த்தைகள் நாம் தவிர்க்க வேண்டும். இப்படிப்பட்ட சிந்தனை நமக்கு கூடாது.
எந்த சூழ்நிலையிலும் அந்த மனநிலை நன்மையாக இயங்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லபடியாக அந்த காரியங்கள் மனதில் சுகம், அந்த அமைதி, நிம்மதி, இது எதுவுமே கிடக்கூடாது. இதற்கான சூழ்நிலை தான் இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் வாழுதல். இது இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை என்பது நமக்கு அறியாத ஒன்று, இறைவனிடத்திலிருந்து வரக்கூடியது. ஆக இறைவனை நம்புகிறோம். அறிந்து வைத்திருப்பது கொண்டு நாம் நம்புவது இறை நம்பிக்கை அல்ல. நமக்கு என்ன நடக்கும்னே தெரியாது, இறைவன்ட்ட ஒப்படைக்கிறோம், சரணடைகிறோம், சரண்டர் டு காட். ஆக இவ்வழியில் நாம் நம்பிக்கையை மேற்கொள்ளும் பொழுது எந்த ஒரு காரியத்திற்கும் இறைவன் அதை கவனித்து கொண்டிருக்கிறான். நாம் இறைவனை கவனிக்க வேண்டும். மனதில் அந்த எண்ணம் வரும் பொழுது அதை இறைவன்கிட்ட ஒப்படைக்கணும், அது சீராக்கி கேட்கணும். இறைவனுடைய பெயர் சீராக்குபவனே. சீராக்குபவனே, காரியங்கள் அலங்கோலமாக இருக்குது, மனசு கோளாறு, வாழ்க்கையே அலங்கோலமாக போயிட்டுருக்கு, நமக்கு என்ன நடக்குதுன்னே புரியல.